வேணாம்.
ஒரு நிமிஷம் மேடம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற நேர்கள், இப்போ நீங்கள் வந்து இந்த டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா தான் இதை உங்கள்கிட்ட கேட்கவே வந்தது. ஏன்னா நீங்கள் இதை உங்களுடைய ஆஃபீஸ்லேயே வச்சுருந்தீங்க வழிபாடுக்கு. இந்த பானலிங்கம்னு எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன். இது வந்து இன்னொரு ஸ்டோன் கூட சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல எனக்கு. ஏதோ நதிக்கரையில் வரும் அப்படின்னு, நர்மதாவா ஏதோ நினைக்கிறேன்.
ம் ம்
அது மாதிரி இது வச்சிருக்காங்க நிறைய பேர். ஆனால் இதை வந்து எப்படி சரியா பயன்படுத்துறது வீட்டில் பூஜையில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல.
ம்
அதே மாதிரி சாலிகிராம் ஸ்டோனும் சொல்றாங்க, இதை அது சரியா தெரியல. ஸோ எப்படி வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, இவர் சொன்னாரு இது பானலிங்கம் கரெக்டு தான் இல்லைங்களா?
ஓகே.
ஓகே, ஆனா நான் அர்த்தநாரீஸ்வரர் லிங்கம்னு சொல்லுவேன். அர்த்த நாரீஸ்வரர் லிங்கம் ஏன் அப்படின்னா, இது வந்து ஜோதிர்லிங்கம் சொல்லிட்டு நார்த் சைட்ல வந்து கயா அந்த சைட்ல ஜோதிர்லிங்கம்னு இருக்கு. 12 ஜோதிர்லிங்கம்ங்கிற ஒரு அமைப்புல இந்த லிங்கத்தை மட்டுமே இது சின்னது பெரியது பெரியது பெரியதுங்கிற ஒரு வேரியேஷன்ல வச்சிருப்பாங்க. அப்போ இந்த ஸ்டோன் வந்து இயற்கை ஸ்டோன். இப்ப வந்து இப்ப நான் இங்க இருக்கிறது எதையுமே செயற்கையான முறையில இருக்கக்கூடியது உங்களுக்கு நான் காமிக்கிறது இல்லை, இயற்கை ஸ்டோனு. அப்ப இயற்கையில எவ்வளோ வடிவத்துல இருக்கு பாருங்க, என்னெல்லாம். இப்போ ஒரு மேக மூட்டத்தை நம்ம பாக்குறோம். இந்த மேக மூட்டத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு உருவம் தெரியும், திடீர்னு யாரோ ஓடுற மாதிரி தெரியும், என்னென்னமோ நம்மளுக்கு என்னெல்லாம் கற்பனையின் மூலியமாக தெரியுமோ அத்தனையும் அந்த உருவம் தெரியும். அப்படிதான் இந்த கல்லுல என்ன உருவங்கிறதே தெரியாது, ஆனா உருவங்கள் கண்டிப்பா இதுக்குள்ள இருக்கு. அப்போ இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு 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 பெண் உருவம், ஆண் உருவம், இல்லை இங்க ஒரு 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 வளைவு, ஒரு ஒரு கோடு போட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு ஸ்டோன்லயும் நான் வந்து அங்க ஒரு 12 பஞ்சலிங்கம் அப்படிங்கிற மாதிரி 5 இப்படி ஃபுல்லா வந்து நான் வச்சிருக்கேன். அதுல ஒண்ணுதான் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்து காட்டியிருக்கேன். அப்ப இதுல உள்ளுக்குள்ள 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 ஒண்ணு ஒன்னா சிவனுடைய கண்கள் மாதிரி இருக்கும், அப்படியே ஜூம் போட்ட மாதிரி இருக்கும், இல்ல அப்படின்னா சரிபாதியா இருக்கும், இல்ல வேல் போட்ட மாதிரி, இப்படி ஒவ்வொரு வடிவத்துலதான் இந்த லிங்கம் இருக்கு. ஓகே, இந்த லிங்கம் வந்து அர்த்தநாரீஸ்வரனுங்கிறது ஏன் அப்படின்னா ஆண் பெண் இந்த ரெண்டும் கலந்ததுதான் இந்த லிங்கம். இந்த லிங்கத்தை வழிபடும் போது குடும்ப ஒற்றுமை நிலவும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது, அந்த வீட்டுல சூடேறும் தன்மை இருக்காது. இது எப்ப தொட்டாலுமே சில்லுன்னு தான் இருக்கும். எப்ப தொட்டாலுமே இந்த லிங்கம் நம்மளுக்கு நல்ல ஒரு சில்னஸை கொடுக்கும். மெயின் வந்து அர்த்தநாரீஸ்வரருக்கு விசேஷம் என்ன, ஆண் பாதி பெண் பாதி, ஆண் பலம் பெண் பலம் இணைந்து நம்மளுக்கு ஒரு உருவ அமைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ முதன்மையான ஒரு விஷயம் அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா? அப்ப அந்த அமைப்பு கொண்ட இந்த லிங்கம் ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா சகல ஐஸ்வர்யங்கள் கொடுக்கும். அப்ப இது எப்படி வைக்கணும் அப்படின்னா குங்குமத்துலதான் வைக்கணும். இப்போ இந்த லிங்கத்தை ஒரு காசு வச்சு இப்படி மேட்சிங்னா இந்த லிங்கம் சுத்தும். இதுல சின்னதா இருந்தா உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இந்த லிங்கத்தை ஒரு காயினை வச்சு அது மேல வச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த லிங்கம் சுத்த ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த உயிரோட்டம் இருக்கு, மெயின் உயிர் ஓட்டம் இருக்கு. அப்ப இந்த உயிர் ஓட்டம் உள்ள ஒரு பொருளை, ஒரு லிங்கத்தை நம்ம வைக்கக்கூடிய விசேஷம் மிக மிக பிரமாதம். அதுல வந்து இவரு சொன்ன மாதிரி ஒவ்வொரு லிங்கமும் இருக்கு நம்மளுக்கு. சக்கரங்கள் இருக்கு, லிங்கங்கள் இருக்கு, அனைத்து விதம். அதுல இந்த பானலிங்கம் என்கிற அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற நான் கொடுத்த இதுக்கு கண்டிப்பா இதை வீட்டுல வைக்கும் போது குடும்ப ஒற்றுமை, குடும்பம் பிரிவே இருக்காது. குடும்ப பிரிவு உங்களை விட்டு கெட்டதெல்லாம் போயிடுங்க. இது வீட்டுக்குள்ள இருந்தா கெட்டதெல்லாம் வெளியில போயிடும், நல்லது மட்டுமே இருக்கும். அதனால இதை நீங்க கண்டிப்பா கிடைச்சா வழிபடுங்க. இந்த கல்லை நீங்க ஒவ்வொன்றும் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான உருவம் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்க கண்ணோட்டம் மாதிரியே வேற வித்தியாசமா இருக்கும். அப்ப மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது வாழ்க்கை முறை மாதிரி இது மாறிக்கிட்டே இருக்கும். இது நல்ல விசேஷமான ஒரு தெய்வீக கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். இதை ரொம்ப நல்லா. அப்ப இந்த பொருளை என்ன பண்ணணும்னா பௌர்ணமி அன்னைக்கு தனியா ஒரு ஒரு எடுத்து எடுத்து வச்சு பால், பன்னீர், தண்ணீர் இதுல நீங்க இதை கழுகி திரும்ப ஒரு நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணி மறுபடியும் குங்குமத்துல வைக்கும் போது இது மேல இருக்கக்கூடிய நம்ம வேவ்ஸ் இருக்கும் இல்லையா, அது அதை நிவர்த்தி ஆயிட்டே இருக்கும்.
Okay, super ma'am. இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் இந்த பானை நீங்கள் வச்சிருப்பீங்க, ஆனால் இது எப்படி பயன்படுத்துன்றது விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதுக்காக தான் மேடம் கிட்ட வந்து இந்த டவுட்டை வந்து நம்ம கேட்டிருந்தோம். மேடம் வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்லேயும் இதை வச்சிருந்தீங்கன்னா இதை அப்படி நல்ல முறையில் பயன்படுத்துங்க. பூஜை, ஏன்னா இது வரைக்கும் இதை பற்றியான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இப்போ பயன்படுத்தும் போது இன்னும் ஒரு நல்ல வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். Okay madam, super. Okay.
Gomathi சக்கரங்கிறது கருப்பு விதம் இந்த சைஸ்ல இருக்கு, இந்த குட்டி சைஸ்ல நம்ம முதல்ல ட்ரீ பார்த்த சைஸ்ல இருக்கு, இந்த சைஸ்ல இருக்கு. எந்த கோமதி சக்கரமாக இருந்தாலும் அது விசேஷம்தான்.
ஓகே.
அப்போ அந்த கோமதி சக்கரத்தை நீங்க சாமி ரூம்ல தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
நகை வைக்கிறீங்க இல்லையா, நகைக்குள்ள 2 கோமதி சக்கரம் வைங்க.
ம்
பணம் வைக்கிற இடத்துல 2 கோமதி சக்கரம் வைங்க. உங்களுக்கு என்னைக்கும் அது நிலையா நிற்கும். உங்க பேங்க்குக்கே போகாது, உங்க பேங்க்குக்கே நகை போகாது.
ஓ,
கண்டிப்பா அடகுக்கு போகாது.
ஓகே.
செல்வம் அப்படியே தங்கி நிற்கும். கோமதி கண்டிப்பா மதி மாதிரி அது அப்படியே நம்ம கிட்ட இருக்கும். சரிங்களா?
கோமதி சக்கரம்.
ஆமா.
ஓகே
அதனால அதை நீங்க எப்பவுமே ஏதாவது ஒரு நல்ல விசேஷமான ஒரு இடத்துல வச்சு வழிபடுங்க. உங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்கும். இதை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
Okay madam. Okay, சரி மேடம்.
okay.
இப்போ.